Hi, doctor Sundar Paramarthalingam. இந்த இருமலுக்கான கட்டுப்படுத்துகிற சிரப் குடித்து சில குழந்தைகள் இறந்தது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. இதிலிருந்து நாம் கற்றுக்கக்கூடிய பாடம் என்னென்னா, ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை கட்டுப்படுத்துகிற மருந்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அதை குணப்படுத்துவதற்கும் இயற்கையான எதிர்ப்பு சக்தியை தூண்டுறதுக்குமான ஒரு இயற்கையான செயல்களை ஈடுபடுறது தான் ஒரு புத்திசாலித்தனமாக இருக்க முடியும். அப்போ பொதுவாகவே நம்ம வந்து டக்குன்னு ஒரு ஒரு சளி வந்தது, அலர்ஜி ஆகுது, தும்மல் வந்த உடனே நம்ம வந்து ஒரு ஆங்கில மருந்துகளை மருத்துவ ப்ரிஸ்கிரிப்ஷனே இல்லாமல் நிறைய பேர் மெடிக்கலில் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் முக்கியமாக ஒரு ஆல்கஹால் அதில் ஆட் ஆகிருக்கும். அந்த ஸ்பிரிட் இருக்கிறதுனால தான் செடேட்டிவ், கொஞ்சம் மயக்கம் மாதிரி போதை மாதிரி குழந்தைகள்லாம் குடித்த உடனே என்ன ஆகுது, அப்படியே அமைதியாக தூங்கிடுது. தூங்குறதை பார்த்த உடனே சளி சரியாயிட்டுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அது ஒரு போதையில் ஒரு செடேட்டிவ்ல தான் தூங்குதுன்றது நமக்கு தெரியுறதில்லை. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணக்கூடிய அலோபதிக் மருந்துகளில் சிந்தட்டிக் கெமிக்கல்ஸ் அதில் ஆட் ஆகிருக்கும். அப்போ தகுந்த மருத்துவர்கள் கொடுக்கறதுங்கிறது வேறு, நம்மளே வாங்கி சாப்பிடும் பொழுது நிறைய பிரச்சனைகள். ஏன்னா மருத்துவர்கள் கொடுக்கும் பொழுதே சில பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது நாமளாக வாங்கி சாப்பிட்றது கண்டிப்பாக அவாய்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ லாங் டேர்மாக யூஸ் பண்ணுறதுக்கு சளி இருமலுக்கு எது நல்லது பார்க்கும்பொழுது நம்ம ayurvedic medicines ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துகிட்ருக்கோம். ஏன் இருந்துகிட்ருக்குதுன்னா, இது வந்து இருமலை கட்டுப்படுத்தாது. இருமல் எதனால் வருது? சளியை வெளித்தள்ளுவதற்காக வருது. அப்போ அந்த இருமலை நம்மளுடைய ஆயுர்வேதிக் சிறப்பு எடுக்கும் பொழுது அது எப்படி அது குறைக்கும்னா, அந்த ட்ரை அண்ட் ப்ரொடக்டிவ் கஃப்னு இருமலை ரெண்டாக உலர்ந்த ஒரு இருமல், கொஞ்சம் சளியோடு வருகின்ற ஒரு இருமல். அப்போ அந்த சளிச்சவ்வுகளை இலக்கி சளியை வெளித்தள்ளுகின்ற ஆற்றலோடு, முக்கியமாக அந்த ஆடாதோடை வாசிக்கான்னு சொல்லக்கூடிய அந்த ஆடாதோடை, அதனோடு துளசி, இதெல்லாம் சேர்ந்ததாட்டம் இருந்துகிட்ருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் அதிமதுரம் இதில் சேர்க்கப்பட்டிருக்கும். இது வந்து தொண்டைக்கு தேவையான வறட்சியை மாற்றுகின்ற வகையில் அந்த சோர் த்ரோட்டுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இயற்கையான மூலிகை சிறப்புகள் இருந்துகிட்ருக்குது. ஆயுர்வேதத்தில் ஒற்றை சிறப்புகள் இல்லை, நிறைய பொடிகள் தேனில் கலந்து சாப்பிட்ற மாதிரியான அந்த இருமலுக்கான சளிக்கான மருந்துகள், குழந்தைகளுக்கான மருந்துகள் ஆயுர்வேதத்தில் இருக்கின்ற விஷயமே நிறைய பெற்றோர்களுக்கு தெரியாமல் இருந்துகிட்ருக்கு. அப்போ இதில் வந்து ப்ராப்பரான அந்த துளசி, அந்த திப்பிலி மற்றும் இஞ்சி போன்ற அந்த பொருட்களை சேர்த்து செய்கின்ற அந்த பொருட்களை தேனில் குழைத்து நம்ம சாப்பிடும் பொழுது அந்த சுவை நரம்புகளும் தூண்டும், ஜீரணமும் பலமாகும், அலர்ஜி கஃப்பும் கண்டிப்பாக ரிலீஃப் ஆகும். அதேமாதிரி மஞ்சள் கிராமங்களில் கொஞ்சம் பாலில் கலந்து கொடுப்பாங்க. அப்போ ஆயுர்வேதிக் மருந்துகள்ல அந்த மஞ்சளுக்கு முக்கியமான ஒரு பொருளாக கண்டங்கத்திரி போன்ற பொருட்களும் சேர்க்கப்பட்டிருக்கிறதுனால இயற்கையான எதிர்ப்பாற்றலை மேம்படுத்தி நுரையீரலை பலப்படுத்தி எவ்வகையான ஒரு போதைத்தன்மையும் ஏற்படுத்தாமல் அந்த சளியை படிப்படியாக குறைக்கின்ற ஆற்றல் ஆயுர்வேத மருந்துகளுக்கு இருக்குது. லாங் டைமாக யூஸ் பண்ணுறதுனால கூட பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதில்லைன்றது கூடுதல் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதனால் இருமலுக்கு மட்டுமல்ல, அலர்ஜி, சளி, அஜீரணம், மாந்தம், மலச்சிக்கல், தோல் பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஆயுர்வேதத்தில் அற்புதமான மருந்துகள் இருக்குது. நம்ம ஜெய்கபீசாவில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ தகுந்த நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துவோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam.